சீமானும் விஜயும் வலிமை பெற்றா ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் வலிமை பெறும்னு சொல்லிட்டு திருமாவளவன் சொல்லியிருக்காரு சார்.
சைலண்டா இருங்கப்பா.
எப்படி சார்?
அதாவது இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சித்தாந்த போர் நடக்குது. சித்தாந்த போர் என்ன? சமத்துவத்துக்கும் ஆதிக்கத்துக்கும் இருக்க போர். அதுதான் பிஜேபிக்கும் Congress க்கும் இருக்க போர். அந்த சண்டையில நீங்க எந்த பக்கம் இருக்க போறீங்கன்றது வந்து ரொம்ப முக்கியம். இன்னைக்கு நம்ம அந்த ஸ்டாண்ட் எடுக்கலைன்னா நம்ம வந்து நம்ம மறைமுகமாகவோ நேரடியாகவோ அந்த மாதிரி ஒரு ஆதிக்க சக்திகளுக்கு உதவி செய்வோம். இன்னைக்கு நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும் பொழுது பிஜேபி வந்து பேக் டோர்ல பல பேர் ஆப்ரேட் பண்றாங்க. அவங்களுடைய வேலை என்னன்னா எலெக்ஷனை எப்படி ஜெயிக்கிறது, அவ்வளவுதான். அந்த எலெக்ஷனுக்கு வந்து 10 ஓட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, 5 ஓட்டை கட் பண்ணாலும் பரவாயில்ல, அப்படிதான் அவங்க யோசிக்கிறாங்க. அதனால அவர்களுடைய அந்த சிந்தனைக்கு பல பேர் வந்து இன்னைக்கு செவி சாய்த்து அதுக்கு வந்து அடிபணிஞ்சிடறாங்கன்றதுதான் அந்த பார்வை. அந்த பார்வை உண்மையும் கூட.
தவெக தலைவர் நிலைப்பாட்டை எப்படி சார் பாக்குறீங்க இந்த இப்ப அரசியல் களத்துல?
என்ன நிலைப்பாடுன்றதுதான் கிளியர் இல்லையா?
அவரோட கொள்கை, அதாவது
இல்ல, கொள்கை விஷயங்கள் வந்து செயலுக்கும் வார்த்தைகளுக்கும் இருக்கிற விஷயம்தான் நம்ம பார்க்க முடியும். வார்த்தைகளை மட்டுமே ஒரு அறிக்கையாக படிப்பதனால் ஒண்ணும் ஆக போறது இல்ல. இது வரைக்கும் செயலுக்கும் வார்த்தைகளுக்கும் பெரிய சம்பந்தம் எனக்கு தெரியல.
கூட்டம் அதிகமா கூடுது சார். மலேசியால கூட நேற்று படம் ஆடியோ லான்ச்ல அவ்வளவு கூட்டம் வந்திருக்கு. தமிழ்நாட்டுல வருதுல்ல, இப்ப வெளிநாட்டுல கூட வருது சார். அதை எப்படி சார்?
கூட்டம் எப்பவுமே சினி ஸ்டாருக்கு கூட தான் செய்யும், அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதுக்காக மக்கள் வந்து அரசியலாக அவங்கள பாக்குறாங்களான்றது ஒரு பெரிய கேள்விக்குறி. ரெண்டாவது, இப்போ ஆண்டாண்டு காலமாக அரசியல் இருக்கும் கட்சிகள் வந்து இந்த மாதிரி கூட்டத்தை ஒரு இடத்துல கூட்ட மாட்டாங்க, ஒரு ஒரு ஊர்லயும் கூட்டம் இருக்கும். ஏன்னா அரசியலா எங்களுக்கு இந்த கட்சிகளால என்ன நடந்ததுன்னு மக்களுக்கு தெரியும். இன்னைக்கு வந்து ஒரு படிப்பாக இருக்கட்டும், ஒரு வேலை வாய்ப்பாக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், பல விஷயங்களுக்கு ஏதுவாக இருந்த சக்திகள் எது, நம்ம கூட நிக்க போறது யாருன்றதும் மக்களுக்கு நல்லா தெரியும். அதனால அதெல்லாம் ஒரு பெரிய பொருட்டாக நம்ம எடுத்துக்கிட்ட அரசியல்
திமுக தீய சக்தின்னு சொல்லாருல்ல சார், அதை வந்து அவர் அவங்க கட்சியில இருக்கிறதா ஒரு ஹேஷ்டாக் மாதிரி போட்டிருக்காங்க. அதை எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல. இதெல்லாம் வந்து சரியான அரசியல் கிடையாது. நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு முதல்ல சொல்லணும். மக்களோடு இவ்வளவு நாள் பயணிச்ச சக்திகளை வந்து நீங்க வந்த உடனே இப்படி எல்லாம் பேசுறது வந்து உங்களுடைய குழந்தைத்தனமான அரசியலை தான் காட்டும்.